தெரியுமா உங்களுக்கு?
இரண்டு.
அனுராண்ட பட்டம் விட்டவன், பட்ட திருவிழா.
அனுராண்ட பட்டம் விட்டவன் பட்ட திருவிழாக்கு இந்த சினேபடியும் போனவன்.
அவன் படம் போட்டு அவன் பட்டம் விடுறான் தெரியுமா பல்வெட்டித்துறையில்.
அதுக்கு அது அது ஆறு விட்டான்னு தெரியாது, விட்டவனுக்கு போட்டு.
இல்ல, இவன் தான் விட்டவன், இவன் தான் விட்டவன்.
இவன் தான் விட்டது, இவன் விட்டது. இந்த சினேபடியும் போனவன் சொன்னவன் எனக்கு.
பட்டா தேவடியா உனக்கு அடிக்கணும்டா. ஒரு வாரம் என்ன ரெண்டு அடிக்க கூட அடிச்சிட்டு வார். அனுராக்கு பட்டம் விடுறேன், உனக்கு அனுரா அப்பன். தேசிய தலைவற்ற பட்டம் பறக்க வேண்டிய இடத்துல அனுராக்கு பட்டம் விடுறியா? அனுராக்கு பட்டம் விடுற, சிங்க கொடி பிடிக்கிற நீ, சிங்க கொடி சிங்களவனுக்கு அப்புறம் நீ புலிக்கொடி பிடிக்க வேண்டிய கையால தலைவற்ற பட்டம் பறக்க வேண்டிய இடத்துல உனக்கு சிங்களவன்ற பட்டம் பற சிங்க கொடியை பிடிச்சண்டு அனுராண்ட பட்டம் பறக்க விடுற. அனுராண்ட பட்டம் நாயே தமிழ் பொம்பளை
இவருக்கு டில்லு அண்ணாவோட சேர்ந்து கேக் வெட்டினா அப்புறம் கொஞ்சம் திமிர் கூட. அந்த தனக்கொண்டா டில்லு அண்ணா வேற வேற அப்படி.
மயிர டிலு வந்தான், மயிர டிலு வந்தான். இவனுக்கா டிலு வந்தா டிலுவே இல்லாம போயிடுவான். விளங்குதோ? டிலுவும் மயிரும். டிலுவை வர சொல்லுவான், வர சொல்லுவான் டிலுவை. இவனுக்கு சார்பா டிலுவை ஒரு வீடியோ போட சொல்லுவான். டிலு வரமாட்டான், அவன் கடைசி வரைக்கும் வரமாட்டான். டிலு இதுக்குள்ள ஈழத்துக்கு எதிராக எவனும் வரமாட்டான். டிலு தான் இவனுக்கு அடிக்கிறானோ தெரியல.
இருக்குமண்ணா. அது இவர் பர்த்டேக்கு இன்வைட் பண்ணபடியா தான் டில்லு அண்ணா வந்தது தவிர மற்றபடி
கேள்விப்பட்ட அளவுல டிலு ஒரு நல்லவன், அவன் பெண்களை மதிக்கிறவன், தந்த தாயை தெய்வமா வச்சிருக்கான். விளங்குதா? தாய்மாருக்கு மதிப்பு கொடுக்காதவன் அவனுக்கு பிடிக்காது, அவனே மதிப்பான் இவனை.
அவ செத்தா பிறகும் அவன் மனைவி மகனும் செத்தா பிறகும் அவையில அவர் தெய்வமா தான் மதிக்கிறார்.
அப்படிப்பட்டவனு பேருக்கு ஆதரவு கொடுப்பானா? தந்த தாய்மார் தானே ஒவ்வொரு தாயை நினைப்பான்.
அது சரி.
இப்படிப்பட்ட கேவலம் கட்டவனுக்கு டிலு ஆதரவு கொடுப்பானா? அப்படித்தான் டிலு ஆதரவு கொடுத்தாலும் தேசிய தலைவரை பின்பற்ற நாங்களா பார்த்துட்டு இருப்போமா?
இல்ல.
அதான் கதை. விளங்குதானே? அப்ப எவனும் எவனும் ஆதரவு கொடுக்க கூடாது.
இவர் வெஸ்லி
மேல எடுங்க. எஸ்கே மேல வாங்க.
அண்ணா இவர் வெஸ்லி கதைக்கணும், அவரை கதைக்க விடுவோமே அண்ணா.
வெஸ்லி கதைங்க, வெஸ்லி. ஆரப்பா வெஸ்லி கதைங்கப்பா.
Wesley bro, Wesley 7.
Mute எடுத்து விட்டு வந்தேன், பொறுங்க வார எடுத்து விடுவோம். மியூட் எடுத்தாச்சு, கதைங்க.
கதைக்க வந்த நீங்கள் கதைங்க.
அது 107 வடதில் வார் கீழே இறக்கி போட்டு ஏத்துவோம். சரி, இப்ப ரெக்வஸ்டா கொடுங்க ஐயா, மேல வாங்க.
டிலுவும் பெற மாட்டான், ஆவா வினோத்தும் பெற மாட்டான், எவனும் பெற மாட்டான். இவனோட விளங்குதா? எவனும் பெற மாட்டான். மானமுள்ள ஈனமுள்ள தமிழன் எவனும் பெற மாட்டான் இவனுக்கா. அப்படித்தான் வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, வரக்கூடாதுன்றதான் இங்க மேட்டர். மானமுள்ள ஈனல்ல தமிழ் தாய் வயித்துல பால் குடிச்சு வளர்ந்தவன் இவனை போடணும்.
வேற மாட்டேன்.
இவனை போடணுமே வழியே இவனுக்கு வரக்கூடாது. மானமுள்ள ஈனமுள்ள தமிழ் தலைவற்ற கொள்கையில பயணிக்கிற மானமுள்ள ரோசமுள்ள ஆம்பளை இருந்தா இவனை போடணும், இவனை வெளுக்கணும்.
அண்ணா இந்த லைவ கிருஷ்ணாக்கு ஜெயா பண்ணுங்க அண்ணா. இந்த லைவ் கிருஷ்ணாக்கு ஜெயா பண்ணுங்க அவனுக்கு.
தம்பி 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 வணக்கம்.
அவன் பார்த்துட்டு இருப்பான் பேக்கரியில.
தம்பி வணக்கம்மா.
கேவலம் கட்டும். ஓ வணக்கம் சொல்லுங்க.
தம்பி நிசான் வணக்கம். என்னன்னு சொன்னா, அந்த ஒரு சின்ன பிள்ளை, 14 வயசு பிள்ளை,
ஓ
அவ வந்து யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் 10 நாளாக இப்போ ஐசியூவில் இருக்கிறா.
ஓ
அவ வந்து வடமாகாணத்திலேயே 3 தங்கப் பதக்கங்களையும் தேசிய மட்டத்தில் ஒரு வெண்கல பதக்கத்தையும் பெற்றவ. இப்போ வந்து அவ நெஞ்சிலிருந்து அடிவயிறு வரையும் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. மற்ற 2 சைட்டாலையும் விழா பக்கத்தாலையும் பண்ணியிருக்கு. அப்போ இது ஐசியூலாம் இருக்கிறாங்க. அவங்களோட அம்மாவோட பேர் வந்து லோரன்சியா. அந்த பிள்ளையரை வந்து ஜெனிவர். 21 22 அந்த மேல் மாடி 5வது கட்டில இருக்கிறாங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டார்கள். அப்போ உங்களால் முடிஞ்சால் நீங்கள் நேரடியாகவே வச்சு பார்த்து கொஞ்சம் செய்ய பார்த்து உதவி செய்யுங்கன்னு சொல்கிறதுக்காக நான்.
நடந்து கொண்டிருக்கிறோம். இப்படியான ஒரு இதை வீடியோ பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு கோபம் வருது. நல்லது செய்கிறது நல்லது, ஆனால் இப்படியான ஒருதனால இன்றைக்கு எத்தனையோ குடும்பம் கஷ்டப்படுது. ஆனால் அவன் என்னன்னு சொல்றது, உங்களுக்கு தெரியும். எனக்கு பயங்கரமான ஒரு கோபம், என் மேலேயும் பயங்கரமான ஒரு இது. நான் உங்களோட அதை சம்மந்தமாக கதைக்கணும் கதைக்கணும் கதைக்கணும்னு சொல்லி இதுன்றது எனக்கு இந்த டிக்டாக் லைவ்ல நான் 2-3 ரக்கத்தான் உங்களை பார்த்துருக்குறேன். எனக்கு ஈழம் நிசானேண்டா பார்த்து பார்த்து கொஞ்சம் விருப்பம் மாதிரி அதான் அவருக்கு பேசணும்னு தோணிச்சது, அதான் பேச வந்தேன் நான். ரொம்ப நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. கண்டிப்பா இவன மாதிரி சாக்கடைகளால தானண்ணா உதவி செய்யறவங்க உண்மையா உதவி செய்யணும். ஒரு யூடியூபர்னா இவன் தான் ஒரு எடுத்துக்காட்டு. ஆனா இன்றைக்கு யூடியூப் வச்சிருக்கிற ஒவ்வொருத்தரும் எங்களுடைய தமிழ் மக்களுடைய கண்ணீரை காசாக்கி என்று வாழ்றாங்களே ஒழிய உண்மையா சேவை மனப்பான்மையில செய்யல. அவங்கள குறிக்கோள் என்னன்னு கேட்டா எப்படியாவது உதவி திட்டம் என்று போடணும், எல்லாரும் காசு அனுப்புவாங்க. இப்ப கனடாவில இருந்து ஒரு 5 பேர் அனுப்பினா கனடாவில இருந்து ஒரு அண்ணன் தந்தேன்னு சொல்லி காசை கொடுத்துருவாங்க. சோ 5 மிச்ச 4 பேர்ட்ட காசையும் பொக்கெட்டை போட்டுருவாங்க. ஒரு பிசினஸ் மாதிரி இவங்க புலம்பெயர் மக்கள்கிட்ட காசை கொள்ளை அடிச்சண்டு ஒரு தரகர் மாதிரி செய்யறாங்க. ஆனா இவங்க தேர்ந்தெடுக்கிற ஆட்கள் பெண் தலைமத்துவம், ஆண்கள் இல்லாத வீடுகளா பார்த்து, பொம்பளை புள்ளிகள் வயதுக்கு வந்த பொம்பளை புள்ளிகள் இருக்கிற வீடுகளா பார்த்து தங்களுடைய இச்சைக்கு இணங்காத பெண்களைத்தான் இவங்க இப்படி தாய்ச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. வீடியோ எடுத்து அழ வச்சு ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு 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 நிபந்தனைக்குள்ள உள்ளாக்குறது, அதாவது தாய்மாரை யூஸ் பண்றது. பர்மக்கோட்டில இருக்கிற வயோதிப தாய்மாரை, இப்ப ஒரு 50 வயசு ஆம்பளை போய் 25 வயசு அழகான பெண்ணின் வீட்டுக்குள்ள பூந்தா ஒரு 55 வயசுல இருக்கிற தாய்க்காரி அந்த 25 வயசு பட்டி 50 வயசு வெளிநாட்டுக்காரனுக்கு கட்டி கொடுக்க ரெடி. ஏனென்றா அந்த அளவு அங்க வர்மக்கோட்டில போர்க்கால சூழலால அந்த இனம், அங்கட இனம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப தண்டை புள்ள ஏதோ ஒரு வயதுல 50 வயது கிழவன் என்றாலும் 25 வயசு என்றாலும் போனாள் என்று சொன்னா கீழே இருக்கிற ஒரு 3 பொம்பளை புள்ளைகள் நல்ல இடத்துல வாழ்ந்துரும். மெழுகுதிரி மாதிரி இந்த புள்ளைய நான் அவனுக்கு கட்டி கொடுத்து இந்த இவன் வெளிநாட்டுல போச்சான்டா மற்ற 3 குமர்பட்டையும் கரை சேர்க்கலாம், ஒரு பட்டை அர்ப்பணிச்சு மற்ற இந்த குடும்பமே முன்னுக்கு வந்துடலாம் அந்த புள்ளையும் தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு அப்படியான சூழ்நிலை குடும்ப நிலைமைகளை பயன்படுத்தி இவங்களை மாதிரியான ஆட்கள் உள்ளறாங்க. இவன் அந்த குடும்பத்தில் இருக்கிற வாழ்வாதார பிரச்சனையை பயன்படுத்தி அந்த வீட்டுக்குள்ள பூந்து அந்த தாயின் பர்மிஷனோடையே அந்த பெண் பிள்ளைகளை ஒரு ஒரு கேவலமா ட்ரீட் பண்றான். அதை கண்கூடாக நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வீடியோவில ஒரு வீடியோ இல்ல, 4-5 வீடியோ பார்த்துட்டேன். எல்லா வீடியோவிலையும் சேம் செயல்பாடு, சேம் ஆக்டிவிட்டி, சேம் பேச்சுவார்த்தை, அநாகரிகமான பேச்சுவார்த்தை.
வன்முறையாக இவனை வந்து உண்மையிலேயே அடிச்சு முறிச்சு ஹாஸ்பிட்டல்ல போடணும், அல்ல உயிரோட டயர் போட்டு கொளுத்தணும். உனக்கு மன்னிப்பே கிடையாது. ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ இல்ல, பல வீடியோக்கள். இவனுடைய ஒவ்வொரு வீடியோக்களும் ஒரு பெண்களை கேவலப்படுத்துறது, பெண் தலைமத்துவ குடும்பத்தை வயோதிப தாய்மார்களையும் சிறு பிள்ளைகளையும் கேவலப்படுத்தி கண்ணீர் சிந்த வச்சு அதை வீடியோ எடுத்து வலைத்தளங்கள்ல போட்டு வியூஸ் எடுத்து லைக்ஸ் எடுத்து அதை காசாக்கி பிழைப்பு நடத்துற யூடியூப் விபச்சாரி இவன். இதான் இந்த கருத்து. சொல்லுங்க ப்ரோ.
அண்ணா, இவன் ஏற்கனவே இப்போ ஒரு கனகாலமா இவனுக்கு வீடியோ போடுறபடியெல்லாம் இவன் செத்து போனான். இவனை நீ செத்த பாம்பு, இவனை நீ யாருமே கணக்கெடுக்க மாட்டினோம். இவன் கதையோ இவன் பேச்சொல், இவனை நீ செத்த பாம்பு, இவனோட நடப்புணம் தான்.
இல்ல வாரன் மானமுள்ள ஒவ்வொரு தமிழனும் பண்ணாங்க இந்த யூடியூப் சேனல்ல இருந்து இவன் டிக்டாக் ஐடி எல்லாம் அன்ஃபாலோ பண்ணணும், அன்சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணணும்.
இவனை நீ அடிச்சும் வேலை இல்லை.
இல்ல இல்ல, இவரை அடிச்சு கலைச்சிருவோம். இப்ப நாங்கள் ஃபைலா கைக்கு எடுத்துட்டோம். இவருக்கு மன்னிப்பே கிடையாது. இவருக்கு ரெண்டு தடவை மன்னிப்பு கொடுத்தது, சிங்க கொடி பிடிச்ச அது இது எல்லாம் மன்னிப்பு உரிய விட்டாரு, அரை உரையா விட்டாரு. அதுல சாட்டிஸ்பாக்சன் இல்லாட்டி சரி பிழைச்சி போ, இனிமேல் நடந்தா பாப்போம்னு விட்டது. கடைசியா எங்கட பெண்கள், ஈழத்து பெண்கள், ஐஸ்வர்யா ராயா நீங்க உங்களை வீடியோ எடுத்து போட்டா நாங்கள் சம்பாதிக்க போறோம் என்ற இந்த எகத்தாள கதை கூத்தாடி விபச்சாரி ஐஸ்வர்யா ராய கொண்டு வந்து எங்கட ஈழத்து குடும்ப குத்து விளக்கு பெண்ணுங்களோட நீ ஒப்பிட்டு அவ்வளவே தூக்கி போட்டு ஈழ நிசா மாதிரி அண்ணன்மார் தலைகளா தொங்க விட்டு பச்சை மட்டி அடி அடிப்போம் முன்ன உயிரோட போட்டு. உனக்கு மானமுள்ள தமிழன் உண்மையில யாழ்ப்பாணத்துல இருந்தா உன் வீடு பூந்து அடிக்கணும், அதை நாம் பார்க்கணும். இதான்.